எல்லாம் வண்டியில் போயிட்டு தான் போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே, ஆனால் கழுத போக்கலாம்.
ஹலோ.
இந்த பதிவு இருக்குன்னா கட்டுப்பிரியன் அந்த போக்கானே நான் ஒரு வித்தியாசமான கட்டை போட்டு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு கட்சி ஆரம்பித்து அவன் சித்தமாக எழு பண்ணி போட்டான். இல்லை இல்லை உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. கட்டி விரியனா கழுத விரியனால கழுத விட்ட விரியனா வரங்கா போக்காமலாம். ஒருத்தர் அரைஞ்சு கிடக்கான முட்டா போகலாமலாம். சும்மாவே உங்களுக்கு இருக்க முடியல. எப்போ பார்த்தாலும் எட்டு பண்ணி கிடக்கல இதுங்களை எப்போ பார்த்தாலும் ஏழு மாட்டு போக்கலாமலாம். இந்த பதிவாக இருக்குன்னா என் செல்லக்குட்டி இலக்கியாவுக்கு. இலக்கியா எப்படி இருக்கா? சாப்பிட்டியா? மச்சான் தஞ்சு சாப்பிட்டது சாப்பிடலையா? ஒரே ஓடப்பாக தான் இருக்குது மாமா மாமாவுக்கு மச்சானுக்கு. சரி உனக்காக தான் இந்த தாடி வளர்க்க வளர்த்துருக்க ஊரு. இலக்கியா இலக்கியா இலக்கியா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்டை ரொம்ப சூடாகுதா, டென்ஷன் ஆகுதா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாலு நவரத்ன பாக்கெட்டை வாங்குங்க, தலையில் ஊற்றுங்க, நல்லா மசாஜ் பண்ணி தேய்ங்க.
இந்த பதிவாக இருக்குன்னா ஐட்டம் பேபிக்கு. ஐட்டம் பேபி தலையில் சூடான நவரத்தின தைலம் போட்டு தேய்க்கலாம். எனக்கு அந்த இடத்துல சூடாக இருக்குது, அந்த இடம் ரொம்ப சூடாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலான்னு ஒரு மருந்து சொல்லு பாப்பா ஜப்புனு. ஏன்னா அந்த இடம் ரொம்ப சூடாக பார்த்துக்க, எதுக்குன்னே தெரில. அதுக்கு ஒரு அதுக்கு நவரத்தனம் தேய்க்கலாமா வேற என்ன தேய்க்கலாமா? நீ தான் நல்லா டிப்ஸாக கொடுப்பியா கலந்து விட்ட ஒரு இது சொல்லு. ஏழுபட்ட ஏழுபட்ட போக்காட்டி மீரா மித்ரானா புதுசாக இருக்கேன். இல்லை புதுசு புதுசாக வாரியில் இருக்கு மீரா மித்ரா காரா காசுறான்னு. சூர்யாவுக்கு அவன் சிக்கம்மா மாமா பையன் என்ன தேய்க்காம பார்த்துருங்க. அந்த முகத்தை என் முகத்தை கொண்டு வச்சிருக்கான். ஏன்னா சும்மா கிடக்க முடியல. அது சிக்க மாமா பையன் ஐட்டம் பேபியும் கொண்டு என்ன என்ன கொண்டு ஏற்கனவே ஏழு பண்ணி போடுவியே. அந்த கழுதை முண்டாக்கிட்ட ஏற்பட்ட போக்காம உங்களால் சும்மா இருக்க முடியல. ஏற்பட்ட எரும மாட்டு போக்காம ஐட்டம் பேபி என்ன கொண்டு ஏற்க ஜாயின் பண்ணுறீங்க சேத்த மாட்டோம்.
ஹலோ.
ஏற்கனவே சேட்டை முத்து கட்ட கொஞ்சம் கழுத கொஞ்சம் சும்மா கிடக்க முடியல. முட்டா போகலாம் செத்த மாட்ட போகலாம். இவன் ஆளு கொண்டு ஒரு சீரட்டை வச்சுக்கிறானுவோ. பெரிய பிரிக்கி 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 சீரட்டை கொண்டு வச்சுக்கிட்டு அதில் சுடுவேன் இதில் சுடுவேன். உன் மூக்குள்ள சுடல, மூக்கு ஓட்ட கூட தெரிவிக்க நல்லா இருக்கும், லட்சணமாக இருப்பான். முட்டா போக்கலாம். பேரை பாரு கட்ட குச்சி கழுத குஞ்சுக்கிட்டு சும்மா கலக்க முடியல. ஒரு அடைஞ்ச கண்டு போய் இழுத்து கிழிச்சு கூட முடிச்சுக்கோ விலகா போகலாம். இந்த பறிக்க இந்த துணைப்பால் துணைப்பால் எங்கே கிடக்கா ஆளே பார்க்க முடியல. முட்டா போகலாம். சரக்கு அடிச்சுட்டு பாப்பா அதில் சாஞ்சிட்டே படுத்துட்டே ஏறுபட்ட எரும மாடு செத்த மாட்டு போக்கலாம். சும்மாவே கிடக்க முடியல நம்ம கண்ணில். எப்போ பார்த்தாலும் ஒட்ட மூத்து செட்ட மூத்து கிடைக்க கிடக்கு இருக்கா. இப்போ ஆளுக்காகலாம் தான் பிளாட் ஆகிட்டான் நினைக்கிறேன். ஓவராக குடிச்சிட்டோ சாராயத்தை. நம்ம சாராயத்தை வா கூட குடிக்காத, மூக்கு கூட ஊற்றிரு, சேட்டை மூளைக்கு போயிடும். நல்லா எதிரெல்லாம் போத ஏறல விலகா போக்கலாம், காலதா போக்கலாம். இந்த ஆள் ஒளிஞ்சிடாமா வில விலங்கா போக்கலாம். இந்த பையன் இருக்க இந்த அப்பள மண்டையன், பனங்க தலையன், திருவட்ட மண்டையன், ரப்பர் மண்டையன், இது பிளாட் மண்டையன் அவன் தலையில பிளாட் போடலாம். யா இடம் எங்க கிடக்கா? முட்டா போக்கலாம், கிறுக்கு போக்காளா, செத்த மாட்டு போக்காளா, ஏ மணியா முனியா கிறுக்கு போக்காளா. ஓ ஓ வடே வதலால கார் அடிக்கல. சூரியன் உதிக்கும் போது எதுக்குமே நின்றாதே, ரெண்டாவது ஒரு சூரியன் இருக்குன்ட்டு எல்லாரும் ஒன்றே கும்பிட்டு போகிறாங்க. விளங்கா போக்காளாம், செத்த மாட்டு போக்காளாம், சும்மா கலக்க முடியல. ஏற்பட்டவன் கேரளா பேப்பர் அடி. அந்த கேரளா பேப்பர் காரன் எழுதி போட்டிருக்கான், தலைவர் பெட்ரோல் ஊற்றி கொடுத்துக்க. எதெல்லாம் கொடுத்தணும்? அவன் முட்டா போக்கால மொட்டை எழுதி போட்டு கேட்கி பெட்ரோல் ஊற்றி கொடுத்து கொடுத்துக்கணும், மொட்டை எழுதி போட்டுக்க, மண்ணா போயிருக்க மண்ணா போக்கலாம். சும்மா கலக்க முடியல உனக்கு. பெட்ரோலை ஊற்றி கொடுத்துக்க, மண்ணெண்ணெய் ஊற்றி கொடுக்க, தண்ணி ஊற்றி கொடுத்துக்க, கலந்த போக்கலாம். உண்டா துணையின் ஒருத்தர் எருவ மாட்டு போக்கானே கமாண்டம் பண்ணிருக்கான் பார்த்துருங்க. இலக்கியா இது எவ்வளோ பெருசாக இருக்கும்? இல்லை இலக்கியா இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு அதிகமாக கமெண்ட் பண்ணுறீங்க. நான் அவ்வளோ லவ் பண்ணுறேன். இல்லை இப்படி எழுதி மொட்டையை போட்டுக்கின்னா அவ்வளோ என்னை பிளாக் பண்ண தானே? இல்லை உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. இல்லை இப்படி எழுதி போட்டுதானே ஒருத்தையே பிளாக் பண்ண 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 வச்சுட்டியே. இல்லை இவ்வளோ பிளாக் பண்ணிட்டு போயிடாமல முட்டா போக்காம ஒரு லவ் பிரிக்காதீங்களே. இப்போ காதல் போ எப்படி இந்த மாதிரி பாவத்தை பண்ணாங்க. பெரும் போட்டா போக்காம சும்மா கிடக்க முடியல. பையா இருக்குன்னா பேப்பர் அடி பிரகாஷ் சேட்டமுத்து தலையுடன் மதுரை வாலிபர் போலீசில் சரணடைந்தார். அப்படி எட்டு பண்ணி போட்டு இந்த இந்த துணவால் மண்டல் கிறுக்க இருக்க பாருங்க. அவனே என்ன எடுமே போட்டுருக்கான். சும்மா இருக்க முடியல உங்களுக்கு. போலீஸை சரணடைஞ்சாரு, கோர்ட்டில் சரணடைஞ்சாரு, லண்டனில் போய் சரணடைஞ்சாரு, அமெரிக்காவில் சரணடைஞ்சாரு. யார்கிட்ட எப்படி அடிச்சு போட்டு கழிக்க என்ன அடிச்சு போட்டு அந்த போக்கலாம்? நான் இப்போ தான் பார்க்கேன். அடுத்து குஞ்சு மொத்தம் போகலாம் போகலாம். ஏடுபட்ட கொள்ளலாம். சாப்பிட வந்திருக்கோம். எந்த சாப்பாடு பங்கு வைப்பாங்க. சாப்பாடு ஜம்முனு சும்மா சும்மா கிடக்க முடியல. ஏற்பட்டா போக்காம இன்னைக்கு என்ன செய்ய காட்டிருக்கோ தெரியல. அண்ணாச்சி மாமா, எங்கள் மாமா அது இன்சாம்பிள் இந்த பையன் இருக்குன்னா அந்த இப்போ டியூக் இந்த பையன் தான் இதான் டியூக். இப்போ தான் வந்தேன் ப்ரோக்ராம் போயிட்டு. இது யாரெல்லாம் கடிக்க கடிக்கணும் தெரியுமா? தனபாலு, அப்புறம் சேட்டமுத்து கட்டை குஞ்சி, இப்போ புதுசாக ஒருத்தன் வந்திருக்காமா அப்பள மண்டையன். அந்த அப்பள மண்டையை பார்த்து கடிச்சிருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோ. மூணு பேரை கடிக்கணும். கடிக்கிற கடியில் அவனை இந்த இதை அத்துருணும் பார்த்துக்கோ. நான் சொல்லி வச்சுக்கோ பார்த்துக்கோ, நல்லா கேட்டுக்கோ, நல்லா கேட்டுக்க, கடிச்சு பார்த்துக்கோ. என்ன அப்போ அப்பளம் மண்டை ஒருத்தன் வந்திருக்கான் பார்த்துக்க, பேர் மணி. அவன் தான் முதல்ல கடிக்கணும் பார்த்துக்கோ. அவன் சும்மா கிடக்காம அவன் ஒன்றும் நம்மகிட்ட சேட்டைக்கு வர விளக்கா போக்கானே ஏற்பட்ட.